இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமான ஒரு வேலையாக நம்ம வெளியே போக போகிறோம். அது என்ன வேலைன்றதை நான் அப்புறமா சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் எப்போவுமே நம்ம செய்கிற மாதிரி வீட்டு வேலையை உட்காந்து இட்லி கடையில் இருக்கிற இட்லியெல்லாம் இறக்கி வச்சுட்டு நம்ம கடகடன்னு இறக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு பார்சல் நிறைய வந்ததுனால நானுமே போய் பார்சல் கட்ட வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு. சரின்னு பார்சல்லாம் கட்டி முடிச்சுட்டு சாமான்லாம் கட்டி லஞ்செல்லாம் ரெடி பண்ணி வச்சு அதுக்கப்புறமா நம்ம கிளம்பி போனோம். எங்கே போனோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லட்ச ஸ்கூலுக்கு நம்ம வந்து Uniform வாங்குறதுக்காக போயிருந்தோம். அங்கே போனே பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம்லாம் போட்டு பார்க்கணும், சைஸ் வந்து பார்த்துட்டு சொன்னீங்கன்னா தான் ஆர்டர் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி, நம்ம சுஜனுக்கு ஈஸியாக ஒரு டிஷர்ட்டோ ஒரு டவுசர் தாங்க கொடுத்துருந்தாங்க. ரெண்டுத்தையுமே போட்டு பார்த்துட்டு அவருக்கு வந்து சைஸ் எல்லாம் செட் ஆயிடுச்சு. நம்ம லட்சுமாக்கு Uniform போட்டவொடனே செம்ம அழகா இருந்தாங்க. எனக்கே கண்ணு பட்டுருச்சு. அந்த அளவுக்கு அந்த யூனிஃபார்ம்ல ரொம்பவே பர்ஃபெக்டா இருந்தாங்க. எல்லாத்தையும் சைஸ்லாம் கொடுத்துட்டு நம்ம வந்து இப்போ கிடைக்காதான்னு கேட்டதுக்கு இல்லைங்க, எல்லாமே பாட்டம் தான் கிடைக்கும், நம்ம டாப் டிஷர்ட்லாம் வந்து அப்புறமா தான் கிடைக்கும். சரி, வந்ததுக்கு இருக்கிறது வரைக்கும் வாங்கிட்டு போலான்னு சொல்லிட்டு ஷூ சாக்ஸ்லாம் வாங்கிட்டு நம்ம சுஜனுக்கு ட்ரௌசரும் லட்சுமாக்கு வந்து ஸ்கர்ட் மட்டும் வாங்கிட்டு எடுத்துட்டு வந்தாங்க. வெளியே வரும்போது ரெண்டு பேரும் எங்களை பார்த்து கேட்கறாங்க, பேரண்ட்ஸ் பிக்கப் பண்ணிக்கோங்களா அப்படின்னு பாவமா கேட்கறாங்க. பார்த்தோன்னு ரொம்பவே மனசு கஷ்டமா இருந்ததுங்க. சரி, ரெண்டு பேரையும் வந்து லெட்டர்லாம் எழுதி கொடுத்துட்டு கூட்டு வந்துட்டோம். நீங்க கூட உங்க குழந்தைங்களுக்கு என்னதான் வேலை இருந்தாலும் அவங்க விஷயத்துல ரொம்பவே கரெக்டா இருப்பீங்களா? அப்படி இருந்தா என் வீடியோக்கு லைக் பண்ணுங்க. உங்க குழந்தைங்க எப்ப யூனிஃபார்மோட போனாங்க?